அவருடைய பரிபூர்ணத்தினால், இயேசுடைய பரிபூர்ணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். யோவான் ஒன்று பதினாறு அப்படி கூறுகிறது. எனக்கு அருமையானவர்களே, இயேசு பரிபூர்ணமானவர். அவர் அழகில் பரிபூர்ணமானவர். அவர் பரிசுத்தத்தில் பரிபூர்ணமானவர். அவர் ஆசீர்வாதத்தில் பரிபூர்ணமானவர். அவர் தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவதில் பரிபூர்ணமானவர். இறைவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதில் பரிபூர்ணமானவர். ஆகவே அவர் மூலமாக தான் நமக்கு கிருபையின் மேல் கிருபை வருகிறது, கிருபையின் மேல் கிருபை வருகிறது. இதுதான் இன்றைய வாக்குத்தத்தம். இந்த நேரத்திலும் எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவரே எனக்கு பரிபூர்ணம் வேண்டும், அரைகுறையாக நான் உம்மை பின்பற்றுகிறேன், அரைகுறையாக நான் உமது பிள்ளையாக வாழ்கிறேன், எனக்கு ஆசீர்வாதம் வேணும், ஆசீர்வாதம் வேணும், ஆசீர்வாதம் வேணும்னு அதுக்கே ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு விரோதமாய் செயல்படும் மக்கள் இப்படி செஞ்சிட்டாங்களே, அப்படி செஞ்சிட்டாங்களே, இப்படி பேசிட்டாங்களேன்னே ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு இயேசு வேண்டும், எல்லா நிலைமையிலும் இயேசு வேண்டும், இயேசு வேண்டும், இயேசு வேண்டும் என்று ஜெபம் பண்ணாமல் போய்விட்டேனே. இயேசு வந்தால் போதும் பிரியமானவர்களே, நமக்கு எல்லாம் பரிபூர்ணமாகிவிடும். அதனால் நாம் ஒருவரையும் குற்றப்படுத்தாமல், இயேசுவையும் குற்றம் கண்டுபிடிக்காமல், நாம் முழுமையாக ஆண்டவரே எனக்கு நீர் இருந்தால் போதும், இந்த நிலைமையிலும் நீர் வந்துவிட்டால் போதும், எல்லாம் சரியாகும், பகைகள் நீங்கும், தண்ணீர் திராட்சரசமாக மாறும், நோய்கள் எல்லாம் நீங்கும், பற்றாக்குறை எல்லாம் நீங்கும், இச்சைகள் எல்லாம் நீங்கி பரிசுத்தம் வரும், எல்லார் கண்களிலும் தயவு கிடைத்து உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர எனக்கு ஆற்றல் வரும், ஞானம் வரும், அறிவு வரும், யாருக்கு முன்பதாக எப்படி நடந்து கொள்வது என்ற வழிநடத்துதல் வரும், எல்லார் கண்களிலும் தயவு வரும், அத்தனையும் வரும், அத்தனையும் வரும். எனக்கு நீர் வேண்டும் அப்பா, இந்த அருளை தாரும் அப்பா என்று நாம் ஜெபம் பண்ணுவோமா? அப்பொழுது கிருபையின் மேல் கிருபை வருகிறது. சிலர் சொல்வார்கள், ஆண்டவர் கிருபையின் மேல் கிருபையை கொடுப்பார், அதனால நீங்க என்னதான் பாவம் செஞ்சாலும், எவ்வளவுதான் செஞ்சாலும், எத்தனை முறை செய்தாலும் கிருபை வந்துவிடும், அதனால பாவத்தை மன்னிச்சிருவார், அவரே மன்னிச்சிருவார். அப்படி கிடையவே கிடையாது பிரியமானவர்களே. ஒவ்வொரு முறையும் நாம் நம்முடைய பாவங்களுக்காக மனஸ்தாபப்பட்டு, இப்படி செஞ்சுட்டேனே சுவாமி, துரோகம் பண்ணிட்டேனே உமக்கு, இந்த தவறான சிந்தை, தவறான காரியங்களை பார்த்து, தவறான பேச்சுகளை பேசி, தவறாக ஜனங்களை நான் இடையிட்டு, தவறாக நான் சிந்தித்து, தவறான காரியங்களை செய்து, தவறாக ஆண்டவனே என் செயல்களை நடப்பித்து பாவம் செஞ்சிட்டேனே ஐயோ, நான் பாவம் செஞ்சிட்டேனே, உமது உள்ளத்தை உடைத்து விட்டேனே, பரிசுத்த ஆவியானவராகிய நீர் என் இருதயத்தில் இருக்கிறீர், ஆலயமாக நான் இருக்கிறேன், என் சரீரத்தை நான் பாவத்திற்கு ஒப்பு கொடுத்து விட்டேனே, உமது பிரசன்னத்தை நான் கெடுத்து விட்டேனே, அப்பா என்னை மன்னியும் என்று மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பி இனி நான் செய்ய மாட்டேன், எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லுகிறவர்களுக்கு அவர் கிருபை அனுப்புகிறார். ஒரு முறை அல்ல, இப்படி துணிகரமாக பாவம் செய்யாமல் பலவீனத்து நிமித்தம் அவ்வப்பொழுது விழுந்து போகும் பொழுது, ஆண்டவரே என் மேல் கிருபையாயிரும், பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் என்று நெஞ்சை அடிச்சுக்கிட்டு மனஸ்தாபப்பட்டு ஜெபிக்கும் பொழுது, மனம் திரும்பும் பொழுது அவர் பரிபூர்ணமாக இருக்கிறார். அந்த நேரத்திலும் மன்னிக்க பரிபூர்ணம் உள்ளவராக இருக்கிறார், மனதுடையவராக இருக்கிறார், கிருபை அனுப்புகிறார். அதனால்தான் பிழைக்கிறோம். நல்ல துணிகரமான பாவத்திற்கு நம்மை ஒப்புக்கொடாமல் நாம் இரக்கத்தை ஆண்டவரிடம் பெற்று இனி இந்த பாவம் செய்யாதபடிக்கு பரிபூர்ணத்தை தாரும், உம்மோடு இணைந்திருக்க கிருபை தாரும் என்று சொல்லி நாம் பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு உத்தமமாக பயபக்தியோடு நடுக்கத்தோடு ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக வாழும் பொழுது நமக்கு பரிபூர்ணத்தை கொடுக்கிறார். அப்பொழுது அவருடைய பரிபூர்ணத்தினால் ஆசீர்வாதத்திற்கு பின் ஆசீர்வாதம், ஆசீர்வாதத்திற்கு பின் ஆசீர்வாதம், ஆசீர்வாதத்திற்கு பின் ஆசீர்வாதம் வந்து கொண்டே இருக்கிறது. எல்லாம் பரிபூர்ணமாகும். குடும்பத்தில் பரிபூர்ணம் இருக்கும், சரீரத்தில் பரிபூர்ணம் இருக்கும், பொருளில் பரிபூர்ணம் இருக்கும், குடும்பத்தில் பரிபூர்ணம் இருக்கும், எல்லாம் பரிபூர்ணமாக இருக்கும். ஆகவே இதன் மூலம்தான் நீங்கள் பரிபூர்ணத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த அருளுக்காக ஆண்டவரை நாம் ஸ்தோத்திரித்து நம்மை தாழ்த்தி வெறுமையாக்கி பரிசுத்தத்தை பெற்றுக்கொண்டு அவருடைய கிருபையினால் சுத்திகரிக்கப்பட்டு பரிபூர்ணத்தை பெறும்படியாக, இயேசுவை போல பரிபூர்ணத்தை பெறும்படியாக நாம் அவரோடு இணைந்து கொள்வோம். அப்பொழுது நம் மூலமாக நாம் சொல்லுகிறபடியே அற்புதங்கள் நடக்கும். இயேசுவின் நாமத்தினாலே எதை சொன்னாலும் எதை செய்தாலும் கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கிறார். அற்புதங்கள் நடக்கிறது. நமக்கும் நடக்கும், மற்றவர்களுக்கும் நடக்கும். கர்த்தருடைய தீர்மானம் எல்லாம் நிறைவேறும். இப்படிப்பட்டவர்களாக கர்த்தர் உங்களை வைக்க விரும்புகிறார். இந்த கிருபையை பெற்றுக்கொள்ள ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, இந்த அருளை தாருமப்பா. நீர் பரிசுத்தர், நீர் பரிபூர்ணம் உள்ளவர். பரிசுத்தத்தில் பரிபூர்ணம், சமாதானத்தில் பரிபூர்ணம், சுத்தத்தில் பரிபூர்ணம், ஆசீர்வாதத்தில் பரிபூர்ணம், தெய்வ தீர்மானம் நிறைவேற்றுவதில் பரிபூர்ணம், எல்லாம் பரிபூர்ணம் அப்பா. எங்களுக்கு நீர் வேண்டும். பாவம் செய்யாமல் கிருபை தாரும். உம்மோடு ஒட்டிக்கொள்ள, பரிசுத்தமாய் வாழ்ந்து உம்மோடு ஒட்டிக்கொள்ள கிருபை தாரும். கிருபையின் நாட்களை தாரும். ஆசீர்வாதமாய் வாழ கிருபை தாரும்.
சமாதானத்தோடு ஆசீர்வாதத்தை அனுபவிக்க கிருபை தாரும். ஒன்றிலும் குறைவில்லாமல் உமது பிள்ளைகளை காத்துக்கொள்ளும். சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கும்படி கிருபை தாரும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, காருண்யா வளாகத்திற்கு வாருங்கள். அங்கு பெதஸ்தா இருக்கிறது. அங்கு வந்து ஆண்டவரோடு நீங்கள் நேரத்தை செலவழித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். நல்ல விஷன் சென்டருக்கு ஜெபம் பண்ணலாம். டோம் இருக்குது, இன்னும் பெதஸ்தா பூல் இருக்குது, இன்னும் ஸ்டேஷன்ஸ் ஆஃப் the cross இருக்குது, பிள்ளைகளுக்கு விளையாடும் இடம் இருக்கிறது, தங்கும் வசதிகள் இருக்கிறது. வாருங்கள், குடும்பமாக வாருங்கள், பாக்கியம் பெறுங்கள். அதே கேம்பஸில் காருண்யா யூனிவர்சிட்டி செயல்படுகிறது. அங்கு உறைவிடம் இருக்கிறது. இந்தியா முழுவதிலும் இருந்து உலகத்தின் சில பாகங்களிலிருந்து மாணவ மாணவிகள் வந்து படிக்கிறார்கள். ரெசிடென்ஷியல் கேம்பஸ், எல்லா விதமான மெஸ்ஸும் இருக்கிறது. ஏ ப்ளஸ் ப்ளஸ் அக்ரெடிட்டேஷன் இருக்கிறது. நல்ல வேலை பிளேஸ்மெண்ட் இருக்கிறது. ஆகவே வந்து பிள்ளைகளை படிக்க வையுங்கள் யூனிவர்சிட்டியில். அதே போல் ஸ்கூலில் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கிறது, அதில் படிக்க வையுங்கள். இன்னும் GATE theological education, B T H, M T H, MDiv இதெல்லாம் படிக்கும்படியாக வாசல் திறந்திருக்கிறது. இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸில் படிக்கலாம். இன்னும் ஆன்லைனில் கேட்லேயும் படிக்கலாம். இன்னும் காருண்ய யூனிவர்சிட்டிலையும் ஆன்லைனில் படிக்கலாம். எம்பிஏ பண்ணலாம். இன்னும் மற்ற கோர்சஸ் பண்ணலாம். காருண்யா டாட் இடியூ வெப்சைட்டுக்கு போங்க, இதுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியாக இருக்கிறான். அப்படியே பிள்ளைகள் வளரும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். உங்களுக்கும் உலகத்திற்கும் ஆசீர்வாதமாக இருக்கும்படி கிருபை செய்வார். தொடர்ந்து இந்த சேவைக்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இங்கு ஒரு ஓல்டேஜ் கேர் ஹோம், இன்னும் மென்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சென்டர் இதெல்லாம் இருக்குது. ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதிலும் சேவைகள் நடைபெறுகிறது. சமுதாய சேவைகளும் நடைபெறுகிறது. இதிலும் இணைந்து கொள்ளுங்கள். அதனால் நிறைவான பலனை பெறுவீர்கள். God bless you.